Hi friends, welcome back to Ramya memories channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆரி கிளாஸ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆரி கிளாஸ் வந்து போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. ஆனால் வெளியூரில் போய் கிளாஸ் கற்றுக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் ஊர்லேயே ஆரி கிளாஸ் சொல்லிக் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். அப்புறம் இங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃப்ரீ. ஃப்ரேமு, ஸ்டாண்டு, அந்த கிளாத்து, அப்புறம் நிறைய பீட்ஸு, நீட்டில் அத்தனையுமே வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லி கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. எல்லாருமே ஒரு 20 பேர்கிட்ட வந்து கிட்டு வந்துருந்துச்சு. எல்லாருமே வந்து கற்றுக்க ஆரம்பித்தோம். கிளாஸ் வந்து வெறும் 15 நாளுங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து 15 நாளில் எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரத்துலேயே கூட கிளாஸ் கற்றுக்கலாமா, அது வந்து அவங்கவுங்க திறமை அப்படின்னாங்க. எங்களுக்கு 15 நாள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இது 15வது நாளுக்கு முத நாள், அதாவது கிளாஸ் முடிகிறதுக்கு முத நாள் எல்லாருமே ப்ளவுஸ் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோங்க. கடைசி நாள் வந்து அது இந்த 15 நாள் கிளாஸ் முடிகிறப்போ எல்லோரும் ப்ளவுஸ் வந்து அவங்கவுங்களே ஆரி போட்டு ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒவ்வொருத்தவங்களோட ப்ளவுஸ் டிசைன் தான் காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது ஹேண்ட் இன் ஹேண்ட் அந்த நிறுவனம் தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இங்கேருந்து எங்கள் ஊரில் இருந்து ஒரு 15 கிலோமீட்டராவது போகணும். அப்போ தான் போய் வந்து கிளாஸ் வந்து கற்றுக்க முடியும். ஆனால் எங்கள் ஊர்லேயே வந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து அதை கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. எல்லாருமே வீட்டில் இருந்தவங்க தான், எல்லோரும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டோம். இது வந்து கிளாஸ் முடிகிறதுக்கு முதல் நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த ட்ரெயினர் அந்த அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. எல்லோரும் கூடவும் க்ளோஸாக இருந்தாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் போட்டுறணும்னு சொன்னதுனால தான் நாங்கள் அந்த ப்ளவுஸை போட்டு முடித்தோம். எங்களுக்கு அவங்க எல்லாத்துக்குமே அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். சரி, அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரு வந்து புடவை வாங்கியிருந்தோம். அதை தான் வந்து எல்லோரும் சேர்ந்து அவங்கக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தோம். கொடுத்து இப்போவே ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஒரு 15 நாள் வீட்டிலே இருந்தவங்க போய் எல்லோர் கூடவும் ஜாலியாக இருந்துட்டு கிளாஸ் போய் ஆரி போடுறது தான் பேர், ஆனால் நல்லா கதை பேசிட்டு ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் சரி முடிய போதே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து நான் போட்ட ப்ளவுஸுங்க. ஸ்டோன்ஸ் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல, ஒன்லி பீட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய ப்ளவுஸ் பிடிச்சிருக்கானு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் மட்டும் வீடியோக்கு பண்ணிடுங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, அதாவது என்ன டிசைன் போடுறதுன்னு கூட யோசிக்கலை, டக்குன்னு போட்டு முடிச்சாச்சு. இது வந்து அந்த கடைசி நாள் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஆட்டம் வச்சுருந்தோம். எல்லாருமே அவங்கவுங்க தைச்சி அந்த வியர் பண்ணிட்டு வந்திருந்தோம். அவங்கவுங்க போட்ட ஆரி ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். கஷ்டப்பட்டு எப்படியோ டெய்லரை பிடிச்சி கொடுத்து ஸ்டிச் பண்ணி போட்டு வந்தாச்சுங்க. ஒரு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு அப்புறம் அந்த அக்காவங்க, அப்புறம் அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து மரியாதையெல்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி நாள் வந்து சூப்பராக போச்சு. இந்த அக்கா தான் எங்களோட ட்ரைனர். அவங்களுக்கு வந்து கொடுத்ததில் அவ்வளோ ஹாப்பி. அந்த அக்காவும் எங்களோட ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அன்றைக்கி அப்படியே டீ, அப்புறம் வந்து சமோசா இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து எல்லோரும் உட்காந்து நல்லா ஜாலியாக அன்றைக்கி வந்து சாப்பிட்டு அன்றைக்கி டைம் வந்து சூப்பராக போச்சு. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து எல்லோரும் அவங்கவுங்களோட கருத்தை வந்து சொன்னாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது பெரிய விஷயம். இதை வந்து ஒரு ப்ளவுஸ் போட்டதோடு அப்படியே விட்டுறாமல் அடுத்தடுத்த ப்ளவுஸ் போடணும், அது ஒரு பிஸ்னஸ் ஆட்டமும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த நிறுவனத்தோட முக்கியமான நோக்கமே பெண்கள் வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, அவங்களோட வாழ்வாதாரத்தை முன்ன கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவங்களோட முக்கியமான குறிக்கோள். அப்போ வந்து பழகிட்டு நீங்கள் அதை விட்டுறக்கூடாது, அதை வந்து அப்படியே வந்து பெருசாக கொண்டு வரணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து எங்கள் மேமு எல்லாத்துக்கும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புடவை கிஃப்ட் பண்ணோம். அக்கா வந்து எங்களுக்கு ஒரு கிஃப்ட் எல்லாருக்குமே வந்து கொடுத்தாங்க. கீ செயின் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க கூட நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ராஜெக்ட் நாங்கள் செஞ்சதை வந்து அப்படியே வந்து ப்ராஜெக்டாக கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. கடைசியாக எல்லாரோட ப்ளவுஸ் அது எல்லாத்தையும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ப்ளவுஸில் உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எத்தனாவது ப்ளவுஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எல்லாராலையுமே நான் கற்றுக்கிட்ட எல்லாராலையும் ப்ளவுஸ் போட முடியும். எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப திருப்தி. இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்த அந்த நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது போல் வழக்கம் போல் இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம். என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அந்த அக்கா கூட சொன்னாங்க, நான் யாருக்காவது பெஸ்ட்டாக இருக்க ப்ளவுஸ் போட்டவங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எல்லாரோட ப்ளவுஸ் ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து அந்த ப்ளவுஸ் அந்த ப்ரைஸை யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரோட ப்ளவுஸுமே வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. Thanks for வாட்சிங்.